புறநானூறு அறுபத்து ஆறு. நல்லவனோ அவன். பாடியவர் வெண்ணிக் குயத்தியார், வெண்ணிற் குயத்தியார் எனவும் பாடம். பாடப்பட்டோன் சோழன் கரிகாற் பெருவளத்தான். திணை வாகை. துறை அரசவாகை. நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருகலியல் யானை கரிகால் வளவ! சென்று அமர்க் கடந்த நின் ஆற்றல் தோன்ற வென்றோய் நின்னினும் நல்லன் அன்றே கலிகொள் யாணர் வெண்ணிப் பறந்தலை மிகப் புகழ் உலகம் எய்திப் புறப்புண் நாணி வடக்கிருந்தோனே! களிப்புநடை போடும் யானைமேல் தோன்றும் கரிகால் வளவ! கடலில் நாவாய் கப்பல் ஓட்டிக் காற்றையே ஆண்ட வலிமையாளரின் வழிவந்தவன் நீ. நீ போரில் வென்றாய். அதனால் நீ நல்லன். எனினும் வெண்ணிப் பறந்தலைப் போர்க்களத்தில் போரில் உன் வலிமை மிக்க தாக்குதலால் புறப்புண் பட்டு அதற்காக நாணி அப்போர்க்களத்திலேயே வடக்கிருந்து உயிர் துறந்த மன்னன் பெருஞ்சேரலாதன் உன்னைக் காட்டிலும் நல்லவன் அல்லனோ? வெண்ணிக் குயத்தியார் சோழ மன்னன் கரிகாலன் வீரத்தையும் சிறப்பையும் புகழ்ந்து, அதே சமயம் பெருஞ்சேரலாதனின் உயரிய மனதையும் கௌரவமாக முன்வைக்கிறார். போர்க்களத்தில் வெற்றி பெற்ற கரிகாலன் நல்லவன் என்றாலும் பெருஞ்சேரலாதன் தனது போர்ப்பரிமாணத்திற்காக நாணம் கொண்டு அதனைக் கௌரவித்து உயிர் துறந்த உயர்ந்த தன்மை கொண்டவன். எனவே அவர் கரிகாலனை விடச் சிறந்தவர் என்று புலவர் குறிப்பிடுகிறார். இது நன்னெறி, நாணம் மற்றும் வீரத்தின் மேலான மதிப்பைக் காட்டுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.